மூஷிக வாகன மோதகஸ்த சாம்பரகரண விளம்பித சூத்ர வாமன ரூப மகேஸ்வரபுத்திர விக்ன விநாயக பாத நமஸ்தே. ஜெய் கணேச ஜெய் கணேச பாகிமாம். ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ரக்ஷமாம். ஸ்ரீ பகவதி யூடியூப் சேனல் நேயர்களுக்கு ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள். நாம் ஒவ்வொரு இதுவும் பார்க்க போகிறது மாத பலன்கள் பார்க்குறோம். அதுபடி இந்த மாதம் பார்க்க போகிறது டிசம்பர் மாதத்திற்கு உண்டான பலன்களை பார்க்க போகிறோம். இப்போ இந்த டிசம்பர் மாதம் எப்போ பிறக்குது அப்படின்னு பார்த்தோம்னாக்க, நிகழும் மங்களகரமான குரோதி வருஷம் கார்த்திகை மாதம் 15ஆம் தேதி இந்த டிசம்பர் மாதம் பிறக்குது. இந்த டிசம்பர் மாதம் பிறக்கிறது அப்படின்ற பொறுத்தளவுக்கு இது இந்த வருடத்தின் கடைசியான மாதம் ஒன்று. அதுக்கு அடுத்தது இந்த டிசம்பர் மாதத்தில் பொறுத்தளவுக்கு ஐயப்பனுக்கு உகந்த கார்த்திகை மாதமும் மார்கழி மாதமும் சேர்ந்து வரக்கூடிய காலகட்டங்கள். அப்போ இந்த சேர்ந்து வரக்கூடிய காலகட்டங்கள் அப்படின்ற பொறுத்தளவுக்கு மாதங்களில் இதை பொறுத்தளவுக்கு நான் மார்கழியாவன் எம்பெருமான் கிருஷ்ண பெருமான் சொல்லியிருக்கார். அதே போல் ஐயப்பன் அரியும் ஹரனும் இணைந்தது ஐயப்பன். இவங்க ரெண்டு மாதத்தையும் உள்ளடக்கியது தான் இந்த டிசம்பர் மாதம். இந்த டிசம்பர் மாதத்தை பொறுத்தளவுக்கு கிரக நிலவரம் என்னென்ன அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்ப்போம். இந்த கிரக நிலவரம் அப்படின்ற பொறுத்தளவுக்கு காலபுருஷ தத்துவத்தின்படி ரிஷபத்தில் குரு பகவானும், கர்க்கடகத்தில் செவ்வாய் பகவான் நீச்ச நிலையையும், அதுக்கடுத்தது பார்த்தோம்னாக்க காலபுருஷ தத்துவத்தின்படி 6ஆம் இடமான கன்னியா ராசியில் கேது பகவானும், இதை தவிர 8ஆம் இடமான விருச்சிகத்தில் சூரியனும் சந்திரனும் புத பகவானும் மற்றும் தனூர்ல சுக்கிர பகவானும் பரிவர்த்தனை யோகத்தோட இந்த காலம் பிறக்குது. இதை தவிர கும்பத்தில் சனி பகவானும், இதை தவிர ராகு பகவானை பொறுத்தளவுக்கு இருக்கிற இடம் அப்படின்றது 12ஆம் இடம். 12ஆம் இடம் அப்படின்றது ராகு பகவானுக்கு உகந்த இடமா, 12 அப்படின்றது ராகுக்கு உகந்த இடம். இதை தவிர நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க இந்த காலகட்டங்களில் என்னென்ன விசேஷங்கள் வருது அப்படின்றத பார்ப்போமா. இப்போ இந்த காலகட்டங்களில் விசேஷங்கள் அப்படின்ற பொறுத்தளவுக்கு டிசம்பர் 30ஆம் தேதி திங்கட்கிழமை அமாவாசையும், அதே போல் டிசம்பர் 15 ஞாயிற்றுக்கிழமை பௌர்ணமியும், 13ஆம் தேதி முருகனுக்கு உகந்த கிருத்திகையும், அதே போல் டிசம்பர் 5ஆம் தேதி ஸ்ரவண நட்சத்திரம் திருவோணம் அப்படின்றது ரொம்ப விசேஷமான நட்சத்திரமும், இதை தவிர டிசம்பர் 11 மற்றும் டிசம்பர் 26 ரெண்டு நாட்களையும் புதன் மற்றும் வியாழக்கிழமை நாளில் ஏகாதசி விரதமும் மிக முக்கியமானது ஏகாதசி அப்படின்றது வைணவர்களுக்கு. இதை தவிர 6ஆம் தேதி வெள்ளிக்கிழமையும் 21ஆம் தேதி சனிக்கிழமையும் சஷ்டி மாதாந்திர சஷ்டியும் சஷ்டி விரதமும் இருக்கு. இதை தவிர சங்கடகர சதுர்த்தி. சங்கடகர சதுர்த்தி அப்படின்னாக்க எம்பெருமான் சந்திரனுக்கு தோஷம் விளக்கிய நாள் சங்கடகர சதுர்த்தி. எம்பெருமான் விநாயகர சந்திர பகவான் வணங்கி தோஷங்களை விளக்கிய நாள் சங்கடகர சதுர்த்தி. அப்படியேற்பட்ட சங்கடகர சதுர்த்தி வரக்கூடியது 18ஆம் தேதி புதன்கிழமை வருது. இதை தவிர மாத சிவராத்திரி அப்படிங்கிறத பொறுத்தளவுக்கு 29ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வருது. இதை தவிர பிரதோஷம். பிரதோஷம் அப்படின்னாக்க என்ன அப்படின்னாக்க, எம்பெருமான் ஈஸ்வரன் தன்னுடைய வாயில ஆழகால விஷத்தை அறிந்து தாயாரின் மடியில் படுத்து உறங்கிய நேரம், படுத்து ஆசுவாசப்படுத்திய நேரம் பிரதோஷ நேரம். இந்த பிரதோஷ நேரத்தில் நாம் என்ன காரியத்துக்கு முயற்சி எடுக்கிறோமோ, எந்த காரியத்தை வேண்டுறோமோ அந்த காரியம் ஜெயிக்கக்கூடிய காலகட்டங்கள். அப்படியேப்பட்ட மகா உன்னதமான பிரதோஷம். ரெண்டு பிரதோஷம் வருது. ஒன்று டிசம்பர் 13ஆம் தேதி, அதுக்கு அடுத்தது டிசம்பர் 28ஆம் தேதி. டிசம்பர் 28 அப்படின்றது சனி பிரதோஷம். மிக மிக முக்கியமான விசேஷம். 100 பிரதோஷத்துக்கு சமமானது ஒரு சனி பிரதோஷம். வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 54 சனிக்கிழமை வரும். அந்த 54 சனிக்கிழமையில குறைவான நாட்கள் தான் சனி பிரதோஷம் வரும். அப்படியேற்பட்ட சனி பிரதோஷம் வருது வருகின்ற டிசம்பர் 28ஆம் தேதி வருது. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க 5ஆம் தேதி பார்த்தோம்னாக்க சதுர்த்தி. அப்ப இப்படியேற்பட்ட வசந்த நாட்களை கொண்டு இந்த வருஷம் பிறக்குது. அதாவது டிசம்பர் மாதம் பிறக்குது. அப்ப இந்த டிசம்பர் மாசத்தை பொறுத்தளவுக்கு ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலன்கள் அப்படின்றத பார்ப்போமா? அன்பார்ந்த கன்னியாராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் எப்படி இருக்குன்னு பார்ப்போமா? கண்டிப்பாக ராசிநாதனான புத பகவான் மூன்றாம் இடமான முயற்சி ஸ்தானத்தில் இருக்கார். அவர் மட்டும் தனிச்சு இல்லை, சூரிய பகவானும் இருக்கார், சந்திர பகவானும் இருக்கார். 12 கூடிய சூரியன் மூணாம் இடத்துல இருக்கார். அப்போ ஒரு மறைவு ஸ்தானாதிபதி இன்னொரு மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறதுனால இந்த டிசம்பர் மாதம் தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய மாதம், எடுக்கின்ற முயற்சிகள் அத்தனையும் வெற்றி கொடுக்கக்கூடிய மாதம். ராசிநாதனான புத பகவான் மூணாம் இடத்துல இருக்கும் பொழுது பட்டய கணக்கர்கள், அதாவது CA, ICW, ACS எழுதக்கூடிய மாணவர்களுக்கு அத்தனை பேருக்கும் இந்த காலகட்டங்களில் எக்ஸாம் எழுதக்கூடிய மாணவர்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இருக்கிறதுலேயே கடினமான படிப்பு அப்படின்றது சிஏ படிப்பு. சிஏ படிப்பு படிக்கக்கூடிய அத்தனை மாணவர்களுக்கும் இந்த டிசம்பர் மாதம் யோகமான மாதம்னு சொல்லலாமா? யோகமான மாதம்னு சொல்லலாம். சரி, இதை தவிர மூன்றாம் இடத்தில் உள்ள சந்திரன் நீச்ச சந்திரன். இந்த நீச்ச சந்திரன் பரிவர்த்தனை யோகம் பெற்றிருக்கிறார். உங்களுக்கு 10க்குடைய சந்திரன் மூணாம் இடத்துலையும், மூணாம் இடத்துக்கு உண்டான செவ்வாய் பகவான் உங்களுடைய 11ஆம் இடத்துலையும் நீச்சம் பெற்று நீச்ச பரிவர்த்தனை பெற்றிருக்கார். அப்போ நீச்ச பரிவர்த்தனை பெற்றிருக்கும் போது இந்த கன்னியாராசியை சேர்ந்த அன்பர்கள் வண்டி, வாகனம், வீடு வாங்கணும்னு முயற்சி செய்துட்டு இருந்த அன்பர்களுக்கு இந்த டிசம்பர் மாதத்தில் அதற்குண்டான பொருள் உதவியும் தன உதவியும் கிடைக்குமா? கண்டிப்பாக கிடைக்கும். சரி, நீண்ட நாட்களாக நான் வாடகை வீட்டில் குடியிருக்கிறேன், எனக்கு ஒரு இடம் இருந்தால் ரொம்ப சௌகரியமாக இருக்கும் அப்படின்னு நினைக்கக்கூடிய அன்பர்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் அதற்குண்டான வாய்ப்பு கிடைக்கும். அபார்ட்மெண்ட் வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. ஒரு 600 ஸ்கொயர் ஃபீட்டில் இடம் வாங்கி கட்டக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டங்களில் உண்டு. ஏன்னு கேட்டிங்கன்னா பரிவர்த்தனை யோகம் பெற்றிருக்கிறதுனால.
அடுத்தது 2, 4ஆம் இடமான சுகஸ்தானத்தில் சுக்கிரனும் குருவும் பரிவர்த்தனை யோகம் பெற்றிருக்கிறாங்க. அப்போ பரிவர்த்தனை யோகம் அப்படின்றது அந்தந்த கிரகங்கள் அந்தந்த இடத்துல ஆட்சி பெற்றதற்கு சமம். அப்போ 4ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கிறதுனால கண்டிப்பாக லோயர் எஜுகேஷன் படிக்கக்கூடிய இந்த கன்னியாராசி சேர்ந்த மாணவர்களுக்கு இதுவரை ஞாபக மறதி மற்ற அவப்பெயர்கள், டீச்சருக்கும் உங்களுக்கும் பிரச்சனைகள், அதனால் இந்த கடகராசி கன்னியாராசியை சேர்ந்த அன்பர்களோட தாய் தகப்பன் போயிட்டு கொஸ்டின் பண்ணக்கூடிய வாய்ப்புகள், அவமானங்கள் அசிங்கங்களை சந்திச்சுட்டு இருந்தீங்க. அது எல்லாமே இந்த டிசம்பர் மாதம் விலகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதை தவிர மாத்ருஸ்தானவானுக்கு உண்டான 4ஆம் இடத்துக்கு உண்டானவர் அவர் இருக்கிற இடம் அப்படின்றது இருக்கிற இடம் 9ல் இருக்கார். 9ல் போய் அவர் வக்ரம் அடைஞ்சிருக்கிறார். அதனால் மாத்ரு அப்படின்றது அம்மா, அம்மாவிற்கு உடல்நலம் பாதிப்புகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா சந்திர பகவான் நீச்சம் அடைஞ்சு போயிட்டார். இதை தவிர 9ஆம் இடத்து அதிபதி அப்படின்ற சுக்கிர பகவான் 4ஆம் இடத்துல இருக்கார். தகப்பனுக்கு இது இருக்கிற இந்த பிரச்சனைகள் அத்தனையும் விலகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தகப்பன் செய்த தொழிலை நீங்கள் செய்யக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டங்களில் உண்டா? இந்த காலகட்டங்களில் உண்டு. தகப்பனோட தொழிலை செய்யும்பொழுது ஏற்றமான காலகட்டமாக இருக்குமா? ஏற்றமான காலகட்டமாக இருக்கும். இதை தவிர இந்த கன்னியாராசி என்பவர்களுக்கு 3ஆம் இடத்தில் உள்ள சூரிய பகவானை 9ஆம் இடத்தில் உள்ள பிரகஸ்பதியான குரு பகவான் பார்க்கறதுனால சிவ ராஜயோகம் பெறுறோம். அப்போ இந்த சிவராஜ யோகம் பெறக்கூடிய நாட்களில் இந்த கன்னியாராசி அத்தனை பேருக்குமே ஏற்றம் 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 இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடியது, வச்சதெல்லாம் விடிவு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதை தவிர இரும்பு, ரசாயனம், கெமிக்கல் வியாபாரம் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு இந்த காலகட்டங்களில் செவ்வாயும் சந்திரனும் நீச்ச பரிவர்த்தனை பெற்று இருக்கிறதுனால இந்த தொழில் செய்யக்கூடிய வாய்ப்புகள் உள்ளவங்களுக்கு அபரிமிதமான லாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தங்கம், வெள்ளி, பிளாட்டினத்தில் முதலீடு செய்யக்கூடிய இந்த கன்னியாராசி என்பவர்களுக்கு ஏற்றமான காலகட்டங்கள். அதே போல் ட்ரேடிங் ஸ்பெக்குலேஷன் செய்யக்கூடியவங்க, ஊக வணிகம்ன்ற சொல்லக்கூடிய செய்யக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டங்களில் ஏற்றமாக இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா சப்தமத்தில் ராகு இருக்கிறார். சப்தமத்தில் ராகு குருவுடைய வேலையை செய்யணும். கோதண்ட ராகுவாக இருக்கிறதுனால அந்நிய முதலீடுகள் உங்களை நோக்கி வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. எக்ஸ்போர்ட் அண்ட் இம்போர்ட் செய்யக்கூடிய வியாபாரிகளுக்கு இந்த காலகட்டங்களில் புதிய புதிய வணிகங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் தொழிலில் விசுவாசி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா ராசிக்கு 6ஆம் இடத்துல சனி. அந்த ராசிக்கு 6ஆம் இடத்துல சனி இருந்தாலே நம்ம என்ன சொல்லுவோம், ஜோதிஷ சாஸ்திரத்தில் முடிசூடா மன்னன்போம். அதே போல் இந்த கன்னியாராசி என்பவர்களுக்கு முடிசூடா மன்னனாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதுவரை இந்த கன்னியாராசி சேர்ந்தவங்களுக்கு வேலையில் ஒரு ஒழுங்கு இல்லாமல் இருந்துச்சு, ஒரு கட்டுப்பாடு இல்லாமல் இருந்துச்சு, தனக்கு செய்யக்கூடிய வேலைக்கு உண்டான பணி நிரந்தரம் இல்லாமல் இருந்துச்சு, கான்ட்ராக்டில் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தீங்க. அப்போ இந்த கான்ட்ராக்டில் வேலை பார்த்துட்டு இருந்த அத்தனை நண்பர்களுக்கும் வேலையில் கன்ஃபார்ம் ஆகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கன்ஃபார்ம் மட்டும் கிடையாது, பதவி உயர்வும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அப்போ இந்த 6ஆம் இடத்துல உள்ள சனி பகவான் இவ்வளோ நல்ல காரியங்களை செய்வார். அதே போல் 7ஆம் இடத்துல உள்ள ராகு பகவான் கோதண்ட ராகுவாக இருக்கிறதுனால நீண்ட நாட்களாக கன்னியாராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு திருமணம் தடையும் தாமதமும் ஏற்பட்டுக்கிட்டே இருந்துச்சு. அப்போ அந்த திருமணம் தடையும் தாமதமும் விலகக்கூடிய வாய்ப்புகளும் இந்த டிசம்பர் மாதத்தில் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் சந்தான பாக்கியம், நீண்ட நாட்களாக திருமணமாகி அசிங்கங்களையும் அவமானங்களையுமே சந்திச்சுக்கிட்டு இருந்த கன்னியாராசியை சேர்ந்த தம்பதிகளுக்கு இந்த காலகட்டங்களில் குழல் இனிது யாழ் இனிது எம்மக்கள் சொல் கேளாதோர், அதாவது மழலை சொல் கேட்காத வீடு ஒன்றுமே இல்லைன்ற இந்த காலகட்டங்கள். அப்படி ஏற்பட்ட கன்னியாராசி என்பவர்களுக்கு மழலை சொல் கேட்கக்கூடிய மாதம் இந்த மாதம். இதை தவிர பார்த்தோம்னாக்க ஓடிப்போனவனுக்கு 9ல் குரு, அகப்பட்டவனுக்கு அஷ்டமத்தில் சனி அப்படிம்போம். உங்களுக்கு சனி பகவான் 6ல் இருக்கார், குரு பகவான் 9ல் இருக்கார். 9ல் இருக்கிற குரு பகவான் உங்களுடைய ராசியை பார்க்குறாரு. அப்போ கண்டிப்பாக இறை வழிபாடு செய்யக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இறை வழிபாடு அப்படின்னாக்க குலதெய்வ கோயில் வழிபாடு. குலதெய்வ கோயிலுக்கு கடந்த காலகட்டங்களில் செல்ல முடியாமலே இருந்துட்டு இருந்துச்சு, ஏதாவது ஒரு தடசம் வந்துக்கிட்டே இருந்துச்சு. அந்த தடசங்கள் அத்தனையும் விலகக்கூடிய காலகட்டங்கள் இந்த டிசம்பர் மாதம் கன்னியாராசிக்காரர்களுக்கு. அதை தவிர உங்களுடைய முன்னோர்கள் மூத்தோர்களுடைய ப்ராப்பர்ட்டி, அதாகப்பட்டது பூர்வ புண்ணிய சொத்துக்களில் கடந்த காலகட்டங்களில் லிட்டிகேஷன் இருந்துச்சு, வம்பு வழக்கு கோர்ட்டுகள் இருந்துச்சு, அது எல்லாத்துக்குமே விடிவு கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள் இந்த டிசம்பர் மாதம் கிடைக்கும். அதை அனுபவிக்கக்கூடிய பாக்கியதையும் இந்த காலகட்டங்களில் கிடைக்குமா? கிடைக்கும். இதை தவிர உத்தியோகத்தில் பணி நிமித்தமாக வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு செய்யணும்னு போக முயற்சி பண்ணுற அத்தனை பேருக்கும் உத்தியோகத்துக்கு உண்டான அதற்கு உண்டான வெளியூர் வெளிநாட்டுக்கு உண்டான PR, citizenship, green card, work permit இது அத்தனையுமே கன்னியாராசி சேர்ந்த அன்பர்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் கன்னியாராசியில் கேது இருக்கிறதுனால உங்களுடைய உடல் நலத்தில் சின்ன சின்ன தொந்தரவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பிரகஸ்பதியான குருவுடைய பார்வை படுறதுனால அந்த உபாதைகளும் விலகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நுண்ணிய கிருமிகள், அதாவது யூரினரி இன்ஃபெக்ஷன், அடிவயிறு உபாதை, எலும்பு மஜ்ஜை உபாதைகள் இந்த காலகட்டங்களில் வர வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா பிரகஸ்பதியான குரு பகவான் வக்ரகதியாக இருக்கிறதுனால இந்த பிரச்சனைகள் உண்டு. இதை தவிர உங்களுடைய 5ஆம் இடத்தை பிரகஸ்பதியான குரு பகவான் பார்க்கறதுனால பெண்களுக்கு சின்ன சின்ன அபாட்டம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால் வெளியே போகிறத தவிர்த்துட்டு உடம்பு பாதுகாப்பாக இருந்தோம்னா பிரச்சனைகளை தவிர்க்கலாமா? பிரச்சனைகளை தவிர்க்கலாம். அதே போல் இந்த காலகட்டங்களில் பொறுத்தளவுக்கு புத ஆதிபத்திய யோகம் பெற்று இருக்கிறதுனால இந்த சாஃப்ட்வேரில் ஹார்ட்வேராக ப்ரோக்ராம் வேலை செய்யக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டங்களில் ஏற்றமாக இருக்குமா? ஏற்றமாக இருக்கும். சரி, ஒரு சில காலகட்டங்கள் தவிர்க்கக்கூடிய நாட்கள் அப்படின்றது, தவிர்க்கக்கூடிய நாட்கள் அப்படின்றது சந்திராஷ்டம தினங்கள். சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்றது உங்களுடைய நட்சத்திரத்துக்கு 17வது நட்சத்திரமாக வருது சந்திராஷ்டம தினம். அந்த சந்திரன் அப்படின்றது மதுக்காரகன், மனோகாரகன். உங்களுடைய ஜனன சந்திரனுக்கு கோல்சார சந்திரன் 8ஆம் இடத்துல வருது சந்திராஷ்டம தினங்கள். அப்போ இந்த காலகட்டங்களில் புதிய முயற்சி எடுத்தால் அது ஜெயமாகறதுக்கு வாய்ப்பு குறைவாக இருக்கும். அதனால் இந்த காலகட்டங்களில் புதிய முயற்சிகள் எடுக்கிறத தவிர்ப்பது சிறந்தது. அப்படி இந்த கன்னியாராசி என்பவர்கள் புதிய முயற்சி எடுக்கக்கூடிய தவிர்க்கக்கூடிய நாட்கள் அப்படின்றது வருகின்ற 11 மற்றும் 12 மற்றும் 13 நாள், இந்த 3 நாளும் புதிய முயற்சிகள் எடுக்கிறத தவிர்ப்பது நல்லது. சரி சாமி, நான் வெளியூர் போகிறதுக்காக பயண டிக்கெட் போட்டுட்டேன் அப்படின்னா ஒரு ப்ராப்ளம் கிடையாது. அருகில் உள்ள ஈஸ்வரன் கோயிலுக்கு பால், பன்னீர், இளநீர் வாங்கி கொடுத்துட்டு வெளியூர் பயணத்தை தொடர்ந்தோம்னா பிரச்சனைகளை தவிர்க்கலாம். சரி, ஒரு சில கன்னியாராசி என்பவர்களுக்கு தசாநாதனோ புத்திநாதனோ அந்தரநாதனோ சூட்சுமநாதனோ சரியில்லை அப்படின்னா என்ன தெய்வத்தை வணங்கலாம் அப்படின்னாக்கா நம்ம திருவள்ளூரில் உள்ள வைத்தியராக வீரராகவர், கனகவள்ளி தாயார் சமேத வைத்திய வீரராகவர், அதுவும் இந்த அமாவாசை தினங்களில் வழிபட்டோம் அப்படின்னு சொன்னால் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதுவும் பார்த்தோம்னாக்கா அந்த திருவள்ளூர் வைத்திய வீரராக சாமி கோயிலில் குளம் இருக்கும். அந்த குளத்தில் உள்ள மீன்களுக்கு உப்பும் பொரியும் வாங்கி போட்டுட்டு எம்பெருமான் கனகவள்ளி தாயாருக்கு அர்ச்சனையும் பண்ணிட்டு எம்பெருமான் வைத்தீஸ்வரருக்கு அர்ச்சனையும் பண்ணிட்டு வந்தோம்னாக்க கண்டிப்பாக வர பிரச்சனை வந்த பிரச்சனையும் விலகுமா? விலகும். ஸோ மொத்தத்தில் இந்த டிசம்பர் மாதம் பொறுத்தளவு கன்னியாராசி என்பவர்களுக்கு சிறு சிறு பிரச்சனைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ராசியில் கேது பகவான் இருக்கிறதுனால உடல் நலத்தில் தொந்தரவு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. யூரின் இன்ஃபெக்ஷன், சின்ன சின்ன பிரச்சனைகள், அடிவயிறு உபாதைகள், எலும்பு மஜ்ஜைகள் ப்ராப்ளம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அன்ஐடென்டிஃபிகேஷன் டிசீஸுகளும் பரவக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மூன்றாம் இடமான முயற்சி ஸ்தானத்தில் சூரிய பகவானும் சந்திர பகவானும் புத பகவானும் இருக்கிறதுனால தொட்ட முயற்சிகள் அத்தனையும் வெற்றி பெறக்கூடிய காலகட்டங்கள். நாலாம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறதுனால சுகஸ்தானம் வலுப்பெறதுனால மாத்திருவுக்கு இதுவரையிலும் இருந்த பிரச்சனைகள் அத்தனையும் தீரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தகப்பன் தொழிலை எடுத்து செய்யக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதுவரை வேலை கிடைக்காம இருந்த கன்னியாராசி என்பவர்களுக்கு ஆறாம் இடத்தில் சனி பகவான் ஆட்சியாக இருக்கவும் மற்றும் வக்கரம் நிவர்த்தி அடைஞ்சதுனாலும் வேலைகளில் இதுவரையிலும் இருந்த கான்ட்ராக்டாக வேலை பார்த்துட்டு இருந்தவங்களுக்கு கன்ஃபார்ம் பதவிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் ஒன்பதாம் இடத்துல இருந்து ராசியை குரு பகவான் பார்க்கறதுனால எடுத்த முயற்சிகள் அத்தனையும் வெற்றி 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 கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மொத்தத்தில் பார்த்தோம்னாக்க கன்னியாராசி என்பவர்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் பல ஆச்சரியங்களை தரக்கூடிய மாதமாக இருக்குமா? ஆச்சரியங்களை தரக்கூடிய மாதமாக இருக்கும். நன்றி, நமஸ்காரம்.
ஸ்ரீ பகவதி யூடியூப் சேனல் பார்த்த அன்பர்களுக்கு நன்றி. இதே போன்று ஆன்மீக தொடர்புடைய ஜோதிட தொடர்புடைய தகவல்களை தொடர்ந்து நீங்கள் பெற ஸ்ரீ பகவதி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மற்றும் அருகில் உள்ள பெல் ஐக்கானை அதை அழுத்தினீர்கள் என்றால் தொடர்ந்து என்னுடைய சேனலை பார்க்க முடியும். நன்றி, நமஸ்காரம்.